வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அனுரவின் பேச்சுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள். பிள்ளையானை தொடர்ந்து சரணடையவுள்ள நபர், பாதுகாப்பு அமைச்சர் பரபரப்பு தகவல். சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது, டில்வின் சில்வா. யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயம், அனுர வருகை எதிரொலி. புலிகளை பற்றி பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை, கந்தையா அருந்தவபாலன். தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கூறிய ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அதிகாரம் தமிழம் இருப்பதை மறந்துவிட்டார் என்ற விமர்சனம் சமூக வலைதளத்தை ஆக்கிரமித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆதரவாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி பேசினார்.
තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න ලේසි.
திஸ்ஸ விகாரை பிரச்சனையை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න.
அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும்.
ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න.
அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும்.
තිස්ස තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්.
திஸ்ஸ விகாரை பிரச்சனை தீர்வு காண முடியும்.
ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත්
அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதும் ஊடாகத்தான் அந்த பிரச்சனை
පන්සලේ හාමුදුරන් වහන්සේ,
அந்த விகாரையில் இருக்க பௌத்த மத குருமார், அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள்,
එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන්, අපේ නාග විහාරේ හාමුදුරන් වහන්සේ
எமது நாகவிகாரையில் இருக்க பௌத்த பிக்கு அவர்கள்
එකතු වුණොත් විසඳන්න පුළුවන්.
அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
විසඳන්න නොදෙන්නේ කවුද?
இது வேண்டிய யார்
කවුද?
யார் யார் இதனை தடுக்கின்றது?
දේශපාලකයා. ඒගොල්ලන්ට ආපහු ඕන ජාතිවාදය.
அரசியல்வாதி. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து
විශාල දෙමළ ජනතාවක්
மிக அதிகமான தமிழ் மக்கள் இந்த நாட்டை விட்டு சென்றார்கள்.
මේ රට අත්හැරලා ගියා. අද ලෝක විශාල ව්‍යාපාරිකයන් බවට පත් වෙලා තිබෙනවා.
நான் தற்போது அவர்கள் உலகத்தில் பெரும் வியாபாரிகளாக வர்த்தகர்களாக
විශාල ධනය තියෙන අය බවට පත් වී තිබෙනවා. මම මේ සියලු දෙමළ ඩයස්පෝරාවයට ආරාධනා කරනවා.
மாறியிருக்கிறார்கள். டயஸ்போராவில் இருக்க அனைத்துவருக்கும் நான் உங்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற நிலத்தில் நீங்கள் வளர்ந்த பிறந்த இடம், இந்த நிலத்தை கட்டியெழுப்புறதுக்கு அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை இயலுமான அளவுக்கு முதலீடு செய்யுங்கள்.
ඔබගේ ඥාතීන් ඉන්න බිම, ඔබ ඉපදුණු බිම, ඒ ඒ බිම ගොඩනගන්න, ඒ ජනතාවගේ ආර්ථිකය ගොඩනගන්න පුළුවන් තරම් ආයෝජනය කරන්න යලි උතුරට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා.
மீண்டும் வடக்குக்கு வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அழைப்பிடுகிறோம்.
යලි ලංකාවට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා.
மீண்டும் இலங்கைக்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த நாடு பாதுகாப்பானது, இனவாதம் இல்லாத ஒரு நாடு,
මේ රට සුරක්ෂිතයි. ජාතිවාදයෙන් තොර රටක්. හැම වෙන කෙනාගේම අයිතිවාසිකම් සාධාරණ ලෙස පිළිගන්න රටක්.
எல்லோருடைய உரிமைகளும் சாதாரணமாக நியாயமாக சமத்துவம், எல்லா பண்பாட்டினையும் மதிக்கின்ற ஒரு நாடு,
හැම සංස්කෘතියකටම ගරු කරන රටක්. හැම අයිතිවාසිකම්ම ආරක්ෂා කරන්න පෙළඹෙන රටක්.
எல்லாருடைய பாது பாதுகாப்பையும் உரிமைகளும் பாதுகாப்பு.
ඒ නිසා දාලා ගියපු අපිට ආරාධනා කරනවා.
எனவே அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம்.
නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැඳවන්න.
இன்னும் இன்னும் இந்த நாட்டினை சிறப்பாக அமைக்கிறதுக்கு உங்களுடைய முதலீட்டை இங்கே செய்வோம்.
මේක අලුත් පරිච්ඡේදයක්.
இது ஒரு புதிய அத்தியாயம்.
පැරණි කළු අතීතය අවසන් කරලා
பழைய கருப்பான வரலாற்றை மறந்துட்டு
අලුත් අනාගතයක් සඳහා ගෙන යන පරිච්ඡේදයක්.
இது இந்த அத்தியாயம் வந்து புதிய ஒரு எதிர்காலத்துக்கான அத்தியாயம்.
මේක ඉතාමත් වැදගත් දේශපාලන පරිවර්තනයක්.
இது மிக முக்கியமான அரசியல் மாற்றம். இப்ப என்ன செய்ய வேண்டியதாக?
වැඩ කරන්න ඕන.
வேலை செய்ய வேணும்.
මම විශේෂයෙන්ම මාර්ග සංවර්ධන අමාත්‍යාංශයට මේ පළාතේ අපේක්ෂා කරනවා.
நான் குறிப்பாக நான் குறிப்பாக வீதி அபிவிருத்தி இந்த இடத்தில் இது பண்ணுகிறேன்.
මේ මේ වෙන් කරපු කෝටි පන්සීය
இந்த ஒதுக்கப்பட்ட ஐநூறு கோடி ரூபாய் கடந்த கட்டாயமாகவே இந்த வருடத்தில் செலவழித்து இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய வேணும்.
අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්ද වියදම් කරලා මේ පළාතේ පාරවල් ටික හදන්න ඕන. බැරි වුණොත් දෙසැම්බර් මාසේ තිස් එක් වෙනිදා
செய்யாமல் இருந்தால் டிசம்பர் மாதம் முப்பதாம் ஓராம் தேதி அது திரும்பி மத்திய அரசாங்கத்தை நோக்கி செல்லும்.
ඒ සල්ලි ඔක්කොම මහා ආණ්ඩුවට එනවා. ඉතින් දැන් ඕන වැඩ කරන්න.
எனவே இப்ப வேலை செய்ய வேணும்.
අපි සල්ලි එවන්නම්.
பணம் அனுப்புகின்றேன்.
මේ ජුනි මාසේ ලබන අවුරුද්ද වැඩවලට යෝජනා ටික ගන්නවා.
இந்த ஜூன் மாதத்தில் அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்வழிகள் அனுப்ப வேணும்.
නොවැම්බර් මාසේ අයවැය ලේඛන ඉදිරිපත් කරනවා.
அது நாங்கள் நவம்பர் மாதத்தில் வர வரவு செலுத்த அப்போ இந்த யாழ்ப்பாண நகர சபை
අන්න එතකොට මේ යාපනයේ නගර සභාවෙන් ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන.
பிரதேச சபையில் இருந்து முன்மொழி வர அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது
යෝජනා ටික එනකොට අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා.
நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது.
ජාතික ජනබලවේගය අය ඉන්නේ නම්
தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தா நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ஒதுக்கின்றோம்.
ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. ඇයි හොරකම් කරන්නේ නැති බව දන්නවා.
ஏன் எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளர்கள் இல்லை, இவர்கள் விரயமாக்க மாட்டார் என்று தெரியும்.
නාස්ති කරන්නේ නැති බව දන්නවා. වෙන අය නම් ඉන්නේ
ஆனா வேறாக்கள் தான் இருக்கிறதாக இருந்தால் நாங்கள் பத்து முறை சிந்திக்க வேணும்.
දහ පාරක් හිතනවා. කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලලා
கான்கிரீட் வீதிக்கு இப்போ காசு இல்லை போது பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சம்,
පාරට කොන්ක්‍රීට් ටිකයි සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි.
ஆனால் தலைவருடைய பொக்கெட்டுக்கு அதிக பணமும் போகிறது.
එහෙම නේද වෙන්නේ?
அப்படித்தானே நடந்தது.
එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි.
அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் மறக்க மாட்டோம்.
මොකද්ද වෙන්න ඕනකම තියෙන්නේ?
எது நடக்க வேணும்?
අන්න මහා ආණ්ඩුව කරන වැඩේට
அதாவது மத்திய அரசாங்கம் செய்கிற வேலைக்கு
හා සමාන වැඩේ කරන්න ප්‍රාදේශ සභාව වුණා.
அதே மாதிரி வேலை செய்கின்ற பிரதேச சபை வேணும்.
මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නෑ.
மத்திய அரசாங்கம் களவெடுக்காமல் இருக்கும் போது
එහෙනම් නගර සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ.
எனவே நகர சபையும் பிரதேச சபையும் களவெடுக்க முடியாது.
මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නෑ.
மத்திய அரசாங்கம் வந்து நாங்கள்
ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නෙත් නෑ, හොරකම් කරන්නෙත් නෑ.
நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது.
මහා ආණ්ඩුව වැඩ කරනවා.
மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு இருக்கும் போது நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும்.
නගර සභාව ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරනවා. එහෙනම් දෙන්න ඕන කාටද?
அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும்?
ජාතික ජනබලවේගයට.
தேசிய மக்கள் சக்திக்கு.
அந்த ராஜபக்ச பரம்பரையை சேர்ந்த ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எதிர்வரும் நாட்களில் உங்கள் ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ராஜபக்சாக்கள் உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் மெகஸ்டின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால ஃபைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் செய்கின்றார். எல்லாருமே கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள், மண்டையன் குழு, அந்த குழு, இந்த குழு என்ற போர்வையில் இருந்தவர்கள், வீடு வீடாக தேடி கொன்றவர்கள், புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தடை தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வாழ்த்தி பாடியவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் புலிகளுடைய இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என்று கூறுகின்றார். புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் தெரியும், இவர்கள் எல்லாமே தமிழ் துரோகிகள் என்று கடந்த காலத்தில் முத்திரை குத்தப்பட்ட நபர்கள். நான் சொல்ல வந்தது என்ன வந்தால் வேறு எதுவுமல்ல, ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது. குறைந்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிவர நிரப்பிக் கொள்ள முடியாதவர்கள். எல்லா எல்லா பட்டியலும் ரிஜெக்ட் ஆகியிருந்தது. ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார், மறுபடியும் வந்திருக்கின்றார்.
எங்களினுடைய அன்பான சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் இலங்கை நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்வதையே தங்களினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்காக கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெற்றோர்களும் அதனைத்தான் ஊக்குவிக்கின்றார்கள். ஏனென்றால் அது அவர்களினுடைய விருப்பம் அல்ல. இந்த நாடு, எங்களினுடைய பிரதேசம், எங்களினுடைய இளைஞர்களுக்கான யுவதிகளுக்கான இருப்பினை உருவாக்கி கொடுப்பதற்கான பொருளாதாரத்தினை முழுமையாக கொடுக்க தவறி இருக்கின்றது. வெறுமனே அரச உத்தியோகங்களுக்குள் செல்பவர்கள் மட்டும்தான் பொருளாதார ஸ்திரத்தன்மையோடு யாழ்ப்பாணத்தில் வாழ முடியும் என்கின்ற நிலைதான் இற்றை வரை எங்களிடம் இருந்திருக்கின்றது. ஆகவே எங்களினுடைய இருப்பு இங்கே இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு தேவையானது முதலாவது பொருளாதார ரீதியான அபிவிருத்தியே தவிர வேறொன்றும் அல்ல என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்லையா?
அந்த அபிவிருத்திக்கான தேர்தலாகத்தான் நாங்கள் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்க்கின்றோம். இந்த அபிவிருத்தி எங்கே சாத்தியமாக வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உள்ளூராட்சி கட்டமைப்புகளில் தான் சாத்தியமாக வேண்டும். ஜனாதிபதி இருக்கின்றார், ஊழலற்ற ஜனாதிபதி, மக்களினுடைய பணங்களை வீணடிப்பதில்லை. அமைச்சர்கள் முதல் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வரையான அதிக செலவுகளை கட்டுப்படுத்திய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார். அவரின் கீழ் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆசனங்களோடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற அரசியல் என்பது மத்தியமயப்படுத்தப்பட்ட அரசியல். ஆனால் இந்த அரசியலின் பயனை அனுபவிக்க வேண்டியவர்கள் எங்களினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பிலே இருக்கின்ற மக்கள். ஆக அங்க தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அந்த தீர்மானத்தின் வழியாக அபிவிருத்தி சாத்தியமாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களினுடைய அரசினுடைய உறுப்பினர்கள் எங்கள் உள்ளூராட்சி சபைகள் தோறும் தங்களினுடைய இடங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள pillaiyan எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் நெருக்கமான நண்பர் ஒருவர் தனது சுய விருப்பின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ள போதே ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் கம்மன்பில pillaiyan சந்திப்பின் போது pillaiyan அளவில்லை என்றும் அந்த சந்திப்பின் போது அருகிலிருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் தான் இதனை வினவியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணையை குழப்பும் வகையில் கம்மன்பில செயல்படுகின்றார் என்று ஆனந்த விஜயபால மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் பிள்ளையானுடன் இணைந்து சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் விசாரணைக்கு சுயமாகவே வருகின்றார் என்றால் அவர்கள் இந்த விசாரணைகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கின்றார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உதய கம்மன்பிலவின் சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது என்று மக்கள் விடுதலையின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். pillaiyan எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனை கைது செய்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge, உதய கம்மன்பில உள்ளிட்டவர்கள் ஏன் கலக்கமடைய வேண்டுமென்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காலியில் நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கொண்டவாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillaiyan என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமை தற்போது பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டுகளுக்காகவே pillaiyan கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge அனுமதி கோரினார். அவர் முன்னாள் ஜனாதிபதியாக பதவி வகித்ததற்காக சட்டத்துக்கு முரணாக செயல்பட இடமளிக்க முடியாது. நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவே உள்ளது. இவ்வாறான நிலையில் பிள்ளையானுடன் பேசுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பிள்ளையானை சந்திப்பதற்கு உதயகம்மன்பில அனுமதி கோரியுள்ளார். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதன் பின்னர் pillaiyan சார்பில் தான் சட்டத்தரணியாக முன்னிலையாகுவதாக குறிப்பிட்டு பிள்ளையானை சந்தித்துள்ளார். pillaiyan சார்பில் முன்னிலையாவதாக உதயகம்மன்பில குறிப்பிடுகின்றார். உதயகம்மன்பில சட்டத்தரணியாக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த வழக்குக்காகவும் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. நாட்டு மக்கள் இதனை நன்கு அறிவார்கள். பிள்ளையானை கைது செய்தவுடன் ரணில் விக்ரமசிங்க, உதயகம்மன்பில ஆகியோர் கலக்கமடைந்துள்ளனர். உதயகம்மன்பில கடந்த காலங்களில் சிங்கள பௌத்த வாதம், இனவாதம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியே அரசியல் செய்தார். அத்தகையவர் pillaiyan தேசிய வீரன் என்று புகழ் பாடுகின்றார். அவரின் தேசிய அரசியல் தோல்வியடைந்துள்ளது. கடந்த கால குற்றங்களின் பின்னணியில் அரசியல் பின்னணிகள் பல உள்ளன என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க நேற்று வடக்கு மாகாணத்திற்கு பிரச்சாரத்திற்கு வருகை தந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியும் பூநகரி வீதியில் சங்குப்பிட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியுமே இவ்வாறு திடீரென அகற்றப்பட்டது. அங்கு எவரும் கடமையில் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார், யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க கலந்து கொண்டார். இதற்காக ஏனையின் வீதி மற்றும் பூநகரி வீதிகள் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி வரும்போது மட்டும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டமை மூலம் அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகின்றதா, அரசாங்கம் போலீசாரால் ஏமாற்றப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. Anurakumara திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னரும் குறித்த சோதனை சாவடிகள் தளர்த்தப்பட்டு சிறிது காலங்களுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டது. புலிகளையோ அல்லது அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை என அரசியல் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார்.
அவர் விடுதலை புலிகளை பற்றியும் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் மிக கீழ்த்தரமாக பேசியிருப்பதுடன் சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைகள் இரண்டையும் நாங்கள் கட்டாயம் வெற்றி கொள்வோம் என்ற வகையில் ஒரு நம்பிக்கையையும் வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இளங்குமரனுக்கு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.
Thenmarachchi மண் வீரம் செறிந்த மண், தமிழ் பற்றும் இனப்பற்றும் மிகுந்த மக்களை கொண்ட மண். அது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. யுத்தத்துக்கு முன்னர் இந்த தென்மராட்சி மக்கள் என்றுமே தோல்வி காணாத வி என் நவரத்னம் அவர்களையும் அதன் பின்னர் ஏழைகளின் தோழனாக இந்த மண்ணுக்காக தனது உயிரை அர்ப்பணித்த மாமனிதன் ரவிராஜையும் தலைவனாக கொண்டு வாழ்ந்த மண் இது. தென்மராட்சி என்பது மறவர் ஆட்சி, தென்பகுதி தென்பகுதி மறவர் ஆட்சி என்ற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் மக்கள் எப்பொழுதுமே இனப்பற்றும் மொழிப்பற்றும் மிகுந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருபோதும் விலை போ போவதில்லை, போனதும் கிடையாது. இது உங்களை போன்றவர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. எங்களுடைய வரலாற்றில் அது எப்பொழுதுமே உங்களை போன்ற சில தரகர்கள் இருந்து வந்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. உங்களை போன்ற தரகர்களும் உங்களுக்கு தரகு வேலை செய்பவர்களும் சிலர் இருப்பதைக் கொண்டு தமிழ் மக்களை அவர்களைப் போல நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. தென்மராட்சியின் இரண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்றுவதாக கூறியிருக்கின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சவாலை விடுகின்றேன். இந்த ரெண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்றினீர்கள் என்று சொன்னால் நான் இந்த அரசியல் பேசுவதில் இருந்து ஒதுங்கிக் கொள்கின்றேன். நான் மட்டுமல்ல, எங்கள் பிரதேசத்தில் தமிழ் தேசிய கட்சிகளில் அரசியல் செய்பவர்கள் கூட நிச்சயமாக ஒதுங்கிக் கொள்ள தயாராக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் அந்த ரெண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்ற கைப்பற்றாவிட்டால் நீங்கள் உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வேண்டாம், அது உங்களுக்கு தேசிய லொத்தரில் கிடைத்த ஒன்று, இந்த ஐந்து வருடங்கள் முடிந்தால் அதை அனுபவித்து விட்டு போங்கள். ஆனால் அதன் பின்னர் அரசியல் பேசக்கூடாது. நீங்கள் அந்த அரசியல் பேசுவதில் இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று கேட்கின்றேன். நாங்கள் நீங்கள் நீங்கள் அந்த சபைகளை கைப்பற்றாவிட்டால் அதிலிருந்து ஒதுங்கி இருங்கள். நீங்கள் கைப்பற்றினால் நாங்கள் எல்லோரும் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்கின்றோம். இந்த சவாலை நீங்கள் ஏற்க தயாரா?
மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் நிலைமைகள் உருவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவுகூரும் வகையில் பெரிய வெள்ளியை முன்னிட்டு மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்தில் இன்று வெள்ளிக்கிழமை காலை சிலுவை பாதை இடம்பெற்றது.
கிறிஸ்துவின் பயணத்தில் கூட ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே. தோளில் சுமந்ததால் என்றென்றைக்கும் நிலையான மீட்பை
உமக்கு நன்றி அறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் சுமார் மூன்று கோடி ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் உட்பட ஐந்து சந்தேக நபர்களையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி பெறப்பட்டுள்ளது.
மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் சுமார் மூன்று கோடி ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் உட்பட ஐந்து சந்தேக நபர்களையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி பெறப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் சோதனை பணிகளில் ஈடுபட்டிருந்த தேவேந்திரமுனை காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் சந்தேகத்திற்கிடமான வகையில் பயணித்த மகிழுந்தொன்றை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது அதிலிருந்து மூன்று கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் நூற்றி ஐம்பது கிராம் தங்க நகைகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். அதனையடுத்து மேற்கொண்ட விசாரணைகளில் மகிழுந்தை செலுத்திய நபர் மேல் மாகாண புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த பணம் வெளிநாட்டில் வசிக்கும் தமது சகோதரியிடமிருந்து பெறப்பட்டதாக சந்தேக நபரான கான்ஸ்டபிள் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். எனினும் விசாரணைகளின் போது அளிக்கப்பட்ட வாக்குமூலங்களில் செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் அனுரவின் பேச்சுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள். பிள்ளையானை தொடர்ந்து சரணடையவுள்ள நபர், பாதுகாப்பு அமைச்சர் பரபரப்பு தகவல். சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது, டில்வின் சில்வா. யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயம், அனுர வருகை எதிரொலி. புலிகளை பற்றி பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை, கந்தையா அருந்தவபாலன். இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.